வந்து எங்களை வந்து அடிக்கிறதுக்கு வராங்க.
ஓ
அதுக்கப்புறம் செருப்படுத்து வந்து எரிகிறாங்க.
ஓ
இப்படியெல்லாம் கடுமையாக தகராறு நடக்குது. போலீஸ் நாங்கள் சொல்கிறோம், எங்களை பிடிச்சி தள்ளுனீங்க, ஃபோர்ஸ் பண்ணீங்க, எல்லாம் பண்ணீங்க, எங்களை பிடிச்சி இழுக்கிறீங்க.
ம் ம் ம்
ஆனால் இப்போ அவங்க வந்து இவ்வளோ தகராறு பண்ணுறாங்களே, அவங்கள என்ன பண்ணுறீங்க?
ம்
I shall have no faith in Rama and Krishna who are believed to be incarnation of God, nor shall I worship them அப்படின்னு அம்பேத்கர் சொல்கிறாருங்க. ஜெய் ஸ்ரீராம்னு அவன் வந்து கோஷம் போடுறான், நம்மளை கோஷம் போட விட மாட்டான். இது போலீஸும் வேடிக்கை பார்க்குது, அந்த சைடு நிற்கிது. என்ன செய்யறது சொல்லுங்கள்? சனாதனவாதிகளை வளர விடாமல் தடுப்பது, பார்ப்பனியத்தை வளர விடாமல் தடுப்பது, இதுதான் அரசியல். களத்தில் நின்று வேலை செய்யணுங்க. நீ பிஜேபிக்கார இப்படி பிரச்சனை பண்ணுற போது களத்தில் நிற்கிறது யாரு? அதுதான் அரசியல். இப்போ இதெல்லாம் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறோம், திமுகவை ஆதரிக்கிறோம் அப்படின்றதுனால இதெல்லாம் கான்ஸ்டியூஷனல் ரைட்டு, டெமோக்ராட்டிக் ரைட்டு. இதை காவல்துறை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தலாம், மாநாடு நடத்தலாம், கொடிக்கம்பம் வைக்கலாம், அதே போல் ஒரு ஊர்வலம் நடத்தலாம். ஆனால் பிஜேபிக்கு இது எல்லாமே கொடுக்குறாங்க. 10 வருட அதிமுக ஆட்சியில் ஆர்எஸ்எஸ் அதிகாரிகள் முழுக்க அரசு நிர்வாகத்தில் ஊடுருவி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆ ம்
திரும்ப திரும்ப நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். சரி, பிஜேபிக்காரன் இப்படி செய்கிறான், அவன் மேலே இப்போ நீ என்ன நடவடிக்கை எடுக்க போகிற?
ம்
ரெண்டாவது, போலீஸ் தல்லாகுளம் ஏசி ராஜேஷ்குமார் வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ்கார மாதிரியே ஏன் நடந்துக்கிறாரு? நான் அவர்கிட்டே சொன்னேன், நீங்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஆர்.
ம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு அம்பேத்கர் பிறந்த நாள். ஆனால் மதுரையில் மிகப்பெரிய தள்ளுமுள்ளாக இருக்கிறது. உங்களுடைய காணொலி வெளிவந்ததை பார்த்தோம். என்ன நடந்தது, இது எப்படி தான் புரிஞ்சுக்கிறது?
அதாவது இன்னைக்கு காலை அம்பேத்கர் பிறந்த நாளுக்காக வழக்கறிஞர் ஒரு 10 பேர் நாங்கள் மாலை போடுறதுக்காக தல்லாகுளம் அம்பேத்கர் சிலைக்கு போனோம்.
நாங்கள் போய் எங்கள் வாகனங்களை நிறுத்திட்டு மேலே ஏறி போய் அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடும்போது பாஜகக்காரங்க ஒரு 100க்கும் மேலான பிஜேபிக்காரங்க அவங்க கொட்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு அம்பேத்கர் சிலை முன்னாடி வந்துட்டாங்க. அவங்க ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் இப்படியெல்லாம் கோஷம் போட்டு வர்றாங்க. நாங்கள் மேலே நின்று காவி பாசிசத்தை எதிர்ப்போம், சனாதனத்தை ஒழிப்போம், அம்பேத்கருக்கு வீர வணக்கம், அம்பேத்கருக்கு வீர வணக்கம், காவி பாசிசத்தை வீழ்த்துவோம், சனாதனத்தை வீழ்த்துவோம் அப்படின்ற முழக்கம் நாங்கள் மேலேருந்து போடுறோம். நாங்கள் முழக்கம் போடுற போது அவங்க தீவிரமாக கொட்டடிக்கிறாங்க. அடுத்து வந்து நாங்கள் அப்படியே கீழே இறங்கி வழக்கமாக என்ன பண்ணுவோம்னா அம்பேத்கர் சிலைக்கு முன்னாடி வந்து உறுதிமொழி எடுப்போம்.
ம் ம்
ஆனால் அங்கே பூரா பிஜேபிக்காரங்க நேரடியாக முன்னாடி நிற்கிறாங்க. நாங்களாம் உறுதிமொழி எடுக்க முடியல. அப்போ போலீஸ் இன்னொரு பக்கம் போங்கன்றாங்க. நாங்கள் இன்னொரு பக்கம் போய் கீழே இறங்கி அங்கே நின்று வந்து நாங்கள் முழக்கம் போடுறோம்.
ஓ.
முழக்கம் போட்டால் எங்களுக்கு பக்கத்தில் வந்து பிஜேபிக்காரங்க வந்த அந்த ட்ரம் செட்டு கொட்டெல்லாம் அடிக்கிறவங்க அங்கே இருந்தாங்க.
ம்.
அவங்கள பிஜேபிக்காரங்க வந்து நாங்கள் முழக்கம் போடுற போது கொட்டை ஓங்கி அடிக்க சொல்கிறோம்.
ஓ.
அப்போ எங்கள் முழக்கத்தோட சத்தம் எங்கேயுமே வந்து கேட்க மாட்டேங்குது.
ம் ம் ம்.
கேட்க மாட்டேங்குதுன்னொடனே அங்கே நின்று முழக்கம் போட முடியலை. ஏன்னா கொட்டு சத்தம் அதை விட கடுமையாக இருக்குது. கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து ஒரு 50 அடி தள்ளி வந்து அந்த இடத்துல நின்று நாங்கள் முழக்கங்கள் வந்து எழுப்புகிறோம்.
ஓ. ம் ம்.
முழக்கங்கள் எழுப்புனா பிஜேபிக்காரன் மாலை போட்டு அங்கே வந்து நிற்கிறான். அந்த இடத்துல நிற்கிற போது அவன் பாட்டுக்கு போய்கிட்டு தான் இருந்தான். ஆனால் போலீஸ் வேகமாக ஓடி வந்து தல்லாகுளம் ஏசி ராஜேஷ்குமார், இன்னொரு எஸ்ஐ ஒரு ஆள், நம்ம ப்ரொமோட்டட் எஸ்ஐயாக இருக்கும், அந்த ஆள் பேர் வந்து தெரியலை.
ம். ம் ம்.
அவங்க ரெண்டு பேரும் உடனே வந்து தீவிரமாக வந்து எங்களை பிடிச்சி தள்ளி ஃபோர்ஸ் பண்ணி கூட இருந்த வழக்கறிஞர் ஐயனாரை வந்து அவரை வந்து ரிமாண்டுக்கு இழுத்துட்டு போகிற மாதிரி வான் பிடிச்சி ஃபுல்லாக இழுக்கிறாங்க. எங்களை பிடிச்சி தள்ளுறாங்க.
ம் ம்.
நாங்கள் முழக்கம் போடுறோம். அவங்ககிட்ட நாங்கள் கேட்டோம், நாங்கள் அம்பேத்கர் பிறந்த நாளில் அம்பேத்கர் கொள்கையை சொல்லி ஏன் முழக்கம் போடக்கூடாது?
ம்.
பிஜேபிக்காரங்க ஜெய் ஸ்ரீராம்னு போடுறாங்க.
ம்.
இது அம்பேத்கர் கொள்கைக்கு நேர் எதிரான முழக்கம். நாங்கள் போய் பிஜேபிக்காரன்ட்ட தகராறு பண்ணோமா, பிரச்சனை பண்ணோமா?
ம் ம்.
அவங்க முழக்கத்தை அவங்க போடுறாங்க, எங்கள் முழக்கத்தை நாங்கள் போடுறோம். அம்பேத்கர் வாழ்நாள் பூரா எந்த கொள்கைக்கு வாழ்ந்தாரோ அந்த கொள்கையை முழக்கமாக போடுறதா அம்பேத்கர் செய்கிற மரியாதை. பிஜேபிக்காரன் அங்கே வந்துட்டதுனால நான் முழக்கத்தை மாற்றிக்கிற முடியுமா?
ம்.
பிஜேபிக்காரன் சண்டைக்கு வருவான், தகராறு பண்ணுவான் அப்படின்றதுனால நான் முழக்கத்தை மாற்ற முடியுமா சொல்லுங்கள்? அம்பேத்கர் அதவா கற்றுக் கொடுத்தாரு, பெரியார் அதவா கற்றுக் கொடுத்தாரு.
அவன் 100 பேர் இருக்கலாம், 200 பேர் இருக்கலாம், 1000 பேர் இருக்கலாம். நம்ம 10 பேர் தான் இருந்தாலும் நம்ம அம்பேத்கர் கொள்கையில் இருக்கிறோம், பெரியார் கொள்கையில் இருக்கிறோம்னா நம்ம கொள்கையில் நம்ம உறுதியாக நிற்கணும். பிஜேபிக்காரனுக்காக கொள்கையை மாற்ற முடியாது, முழக்கத்தை மாற்ற முடியாது. அதனால் நாங்கள் வந்து சனாதனத்துக்கு எதிராகவும் காவி பாசிசத்துக்கு எதிராகவும் வந்து நாங்கள் திரும்ப திரும்ப முழக்கம் போடுறோம். அப்போ பிஜேபிக்காரன் எதில் வர்றான், வந்து எங்களை வந்து அடிக்கிறதுக்கு வராங்க.
ஓ!
அதுக்கப்புறம் செருப்படுத்து வந்து எரிகிறாங்க.
ஓ!
இப்படியெல்லாம் கடுமையாக தகராறு நடக்குது. போலீஸ் நாங்கள் சொல்கிறோம், எங்களை பிடிச்சி தள்ளுனீங்க, ஃபோர்ஸ் பண்ணீங்க, எல்லாம் பண்ணீங்க, எங்களை பிடிச்சி இழுக்கிறீங்க.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ அவங்க வந்து இவ்வளோ தகராறு பண்ணுறாங்களே, அவங்கள என்ன பண்ணுறீங்க?
ம். ம்.
அப்போ பிஜேபிக்காரன்னா போலீஸ் எப்படி நடத்துது, முற்போக்கான தோழர்களை போலீஸ் எப்படி நடத்துது அப்படின்ற கேள்வியை போலீஸ்டே வந்து கேட்குறோம்.
ம். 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 ம்.
எங்கள் வடநாடு இப்படி நீங்கள் விட்டு தான் வடநாட்டில் அருவாளை தூக்கிட்டு, கத்தியை தூக்கிட்டு, சூலாயுதத்தை தூக்கிட்டு பொது இடத்துல அவன் வந்து தகராறு பண்ணுறான்.
ம். ம்.
போலீஸு தடுத்தா போலீஸை குத்துவான். எதானே அவன் பண்ணிகிட்டு இருக்கான்.
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து எங்கள்கிட்ட இப்படி நடந்துக்கிறீங்க, ஆனால் பிஜேபிக்காரன்னு அப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னா அப்புறம் போலீஸ் அங்கே போய் பேசுனாங்க, அவங்க ஒத்துக்கிறல. அவன் திரும்ப திரும்ப தகராறு தான் பண்ணான்.
ஓ! போலீஸ் சொல்லியுமே திரும்பி வருதாங்களா?
போலீஸ் சொல்லியும் திரும்ப தகராறு பண்ணால் போலீஸ் வந்து எங்களை போங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாங்கள் பயந்துக்கிட்டு நாங்கள் எதுக்கு போனோம்? பிஜேபிக்காரன் அவன் 100 பேர் 1000 பேர் இருக்கட்டும், நம்ம எதுக்கு பயந்துக்கிட்டு போனோம்?
ம். ம்.
நாங்கள் அங்கே தான் நின்னோம், உறுதியாக நாங்கள் நின்னோம். நாங்கள் அங்கே முழக்கம் போட்டோம். கடைசியாக வந்து திரும்ப வந்து ரெண்டாவது தடவை எங்கள் முழக்கங்களோடு திரும்ப அம்பேத்கருக்கு போய் மாலை போட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து திரும்ப போலீஸ்ட்டு நாங்கள் வந்து நியாயம் கேட்குறோம்.
ஓ! ம்.
சரி, பிஜேபிக்காரன் இப்படி செய்கிறான், அவன் மேலே இப்போ நீ என்ன நடவடிக்கை எடுக்க போகிற?
ம்.
ரெண்டாவது, போலீஸ் தல்லாகுளம் ஏசி ராஜேஷ்குமார் வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ்கார மாதிரியே ஏன் நடந்துக்கிறாரு?
ம்.
நான் அவர்கிட்டே சொன்னேன், நீங்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஆர்னு.
ம். ம்.
அதாவது ஒரு இடத்துல வந்து சொல்கிற முறை இருக்குது,
ம். தொண்டோட கட்டிச்சுங்களா? ஓ!
சொல்கிற முறை இருக்குது. ஏசியும் அந்த எஸ்ஐ, அந்த எஸ்ஐ வந்து ரவுடி மாதிரி ஒரு எஸ்ஐ வந்திருந்தான்.
ம். ம்.
அந்த ஆள் பேர் எனக்கு தெரியல.
ம்.
அவங்க 2 பேர் தான் மிக மோசமாக நடந்துக்கிட்டாங்க. மற்றவங்க பொறுத்த பிரச்சனை இல்லை.
ம். ம்.
இப்போ இதான் அங்கே வந்து நடந்துச்சு.
நடந்து.
இப்போ பிஜேபிக்காரன் செருப்பு எரிஞ்சதுக்கு பதிலாக நம்மளும் செருப்பு எரிஞ்சிருந்தால் பெரிய சண்டையாக மாறி இருக்கும்.
கண்டிப்பா.
அதான் நடந்திருக்கும்.
ம். ம். நிச்சயமா.
ஆனால் போலீஸ் வந்து நம்மளை இப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அவங்கள மென்மையாக கையாண்டு தான் அவங்கள வந்து அனுப்புகிறாங்க.
ம்.
இது திமுக, நான் கேட்டாங்க, இது திமுக ஆட்சி நடக்குதா என்ன, இல்லை இங்கே யோகி ஆதித்யநாத் ஆட்சி நடக்குதான்னு கேட்டேன்.
ம். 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 ம்.
வெளியில் திமுக வந்து பெரியாருக்கு உறுதிமொழி, அம்பேத்கருக்கு உறுதிமொழி, அந்த கொள்கையில் தான் இருக்குன்னு எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் நடைமுறையில் இப்படி பிரச்சனை வர்ற போது அரசின் நிலைப்பாடு, காவல்துறை நிலைப்பாடு என்னன்றதான் நம்மளோட கேள்வி, சரிங்களா? இப்போ மிக முக்கியமான ஒரு பிரச்சனை, நம்ம வந்ததுலேருந்து ஆரம்பத்தில் திமுக ஆட்சி வந்ததுலேருந்து சொல்கிறோம், 10 வருட அதிமுக ஆட்சியில் ஆர்எஸ்எஸ் அதிகாரிகள் முழுக்க அரசு நிர்வாகத்தில் ஊடுருவி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆ. ம்.
திரும்ப திரும்ப நான் ஒரு செய்தியை சொல்கிறேன்.
ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தோழர் கொளத்தூர் மணி அவர்கள் சேலத்தில் ஒரு ஊர்வலம் நடத்தினாங்க, மாநாடு நடத்தினாங்க.
ம் ம்
அந்த மாநாட்டில் நான் பேசுகிறதுக்காக போயிருந்தேன். ஊர்வலத்துக்கு நான் கலந்துக்கிட்டேன். ஊர்வலம் முடிஞ்சு நடக்கிற திறந்தவெளி மாநாட்டில் உதயநிதி ஸ்டாலின் வந்து பேசுகிறார்.
ம் ம்
ஊர்வலத்தை நாங்கள் போகிறோம், ஒரு டிஎஸ்பி நேரடியாக வந்து ஊர்வலத்தில் வர்ற எல்லார் மேலேயும் வம்பெழுக்கிறார், பிரச்சனை பண்ணுறாரு, நேரடியாக தகராறு பண்ணுறாரு, சண்டைக்கு வாங்கன்ற மாதிரி.
ம் ம்
கடைசியாக எல்லாரும் சத்தம் போட்டு நீ பிஜேபி காரனான்னு சொன்ன பிறகு ஒரு வழி வேறு அதிகாரிகள் வந்து வந்து கூப்பிட்டு போகிறாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்குது. விழுப்புரத்தில் சிபிஎம் ஊர்வலத்துக்கு அனுமதி மறுக்கிறாங்க. திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் ப்ரெஸ் மீட் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி மதுரை காவல்துறை போலீஸ் வந்து தடுக்குது. அப்போ இதுக்கெல்லாம் இதையெல்லாம் வந்து இயக்கிறது நடக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கொடிக்கம்பத்தை இங்கே ஊட விடாமல் கலெக்டர், மதுரை கலெக்டர் விடவே மாட்றாங்க.
ஆமாம்.
சரிங்களா? இப்போ இதெல்லாம் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறோம், திமுகவை ஆதரிக்கிறோம் அப்படின்றதுனால இதெல்லாம் கான்ஸ்டியூஷனல் ரைட்டு, டெமோக்ராட்டிக் ரைட்டு. இதை காவல்துறை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தலாம், மாநாடு நடத்தலாம், கொடிக்கம்பம் வைக்கலாம், அதே போல் ஒரு ஊர்வலம் நடத்தலாம். ஆனால் பிஜேபிக்கு இது எல்லாமே கொடுக்குறாங்க. பிஜேபி ப்ரெஸ் மீட் என்னைக்காவது போலீஸ் போய் தடுத்துருக்கா திமுக ஆட்சியில்? நம்ம ப்ரெஸ் மீட்டை வந்து நேரடியாக தடுக்கிறாங்க. ரெண்டாவது, 144 இருக்கும்போது போலீஸு திருப்பரங்குன்றம் பிரச்சனை இல்லை, சங் பரிவார் கூட்டத்திற்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க. கோயிலுக்குள்ள போய் அவன் கலவரம் பண்ணுறான், அவனை ரிமாண்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம மாநாடு நடத்தணும்னா அனுமதி மறுக்கிறாங்க. மத நல்லிணக்க மாநாடு நடத்துகிறோம், அதில் திருமாவளவன் கலந்துக்கிறாரு, வெங்கடேசன் கலந்துக்கிறாரு, எல்லாரும் குளத்தூர் மண்ணிலேருந்து எல்லாரும் கலந்துக்கிறாங்க, பால பிரஜாபதி அடியால் கலந்துக்கிறாரு, அதை தடுக்கிறாங்க.
ம் ம்
அப்போ காவல்துறை என்னவா இருக்குது? இது எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது சென்னையில் இருக்கக்கூடிய உளவுத்துறையோட ஐஜி, ஏடிஜிபி, இந்த அதிகாரிகள் தான் தீர்மானிக்கிறாங்க. செந்தில் வேலன் அங்கே தான் இருக்கிறார்.
ம்
செந்தில் வேலனுக்கு எங்களுக்கு தெரியாதா? சிதம்பரம் நடராஜர் கோயில் போராட்டத்துலேருந்து தெரியும்.
கண்டிப்பாக
2008 அவர் அங்கே ஏடிஎஸ்பியாக இருக்கும்போது தான் நம்ம இருக்கிறோம். அன்னைக்கு இருந்து இன்றைக்கி வரை அரசியலில் வந்து ஏதாவது தவறு பண்ணியிருக்கிறோமா? என்ன சொன்னோமோ அதுக்காக நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம கொள்கையில் உறுதியாக நிற்கிறோம். ஆனால் செந்தில் வேலன் போன்ற நபர்கள் அங்கே இருந்து நம்மளை ஒடுக்கிறதுக்கு தான் நம்ம எல்லா வேலையும் பார்க்குறாங்களே ஒழிய பிஜேபியை ஒடுக்கிறதுக்கு பார்க்கறது இல்லை. இதனால தான் சந்தேகம் வருது. ஆர்எஸ்எஸ் சார்ந்த சில நீதிபதிகளுக்கு உளவுத்துறையில் உள்ள உயர் அதிகாரிகள் நெருக்கமாக இருக்காங்க. இது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இன்னும் நெருக்கி கேட்டால் நான் சம்பவத்தோடு சொல்வேன், எந்த அப்பாயின்மெண்ட் வரையும் நான் சொல்ல முடியும் எப்படி நெருக்கமாக இருக்கிறாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
சொல்லியிருக்கீங்க. முதல்லையும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க வேறு. ம்
இப்போ இது வந்து இது முதல்வருக்கு தெரியாமல் நடக்குது அப்படின்றத நான் ஏற்றுக்கிற மாட்டேன்.
ம்
அது வந்து திமுகவை சும்மா முட்டு கொடுக்குறவங்க செய்கிற வேலை அது.
எல்லாரும் நம்ம இதை சொல்கிறோம், எல்லா கட்சிக்காரங்களும் சொல்லியிருக்கிறாங்க ஆர்எஸ்எஸ் ஊடுருவல் இருக்குன்னு. இன்னைக்கு நடந்திருக்குல்ல, பிஜேபிக்கார எவ்வளோ பண்ணியிருக்காங்கல்ல, நடவடிக்கை எடுத்துருவாங்களா?
ம் ம்
அந்த ஏசி மேலே நடவடிக்கை எடுத்துருவாங்களா? ப்ரெஸ் மீட்டை தடுத்து ஏசி மேலே நடவடிக்கை எடுத்துட்டாங்களா?
ம் ம்
எதுவுமே கிடையாது. இப்போ திமுகவை ஆதரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்மளும் போன பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் எல்லாத்துலேயும் திமுகவுக்கு கை காசு செலவழித்து ஆதரித்து வேலை செஞ்சோம், ஊர் ஊராக அலைஞ்சோம், இதெல்லாம் செய்கிறோம். ரைட்டு. எதுக்காக திமுக ஆதரிக்கணும்? இப்போ சுபவீ அவர்கள் ஊர் ஊராக போய் ஆதரித்து பேசுகிறாரு, மதிவதனி பேசுகிறாங்க, இன்னும் பலர் அதுக்காக வேலை செய்கிறோம், களத்துலேயே நின்று வேலை செய்கிறோம், கொளத்தூர்மணி எல்லாரும் பேசுகிறாங்க.
கொளத்தூர் மணி எல்லாம் பேசுகிறாங்க.
எதுக்கு செய்யணும்னு நான் கேட்குறேன். என்ன நம்மளோட நோக்கம் என்ன? பெரியார் கொள்கை, அம்பேத்கர் கொள்கை, மார்க்சின் கொள்கை இந்த மண்ணில் அமலாகணும். அப்படி அமலாகணும்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸின் வளர்ச்சி தமிழ்நாட்டில் தடுக்கப்பட வேண்டும். இந்த நோக்கத்துக்கு தான் நம்ம வேலை செய்கிறோம். ஒரு அரசு நிர்வாகத்தை வச்சிருக்கிற திமுக தலைமை பிஜேபியோட வளர்ச்சியை தடுப்பதற்கு எங்கேயாவது வேலை செஞ்சிருக்கா சொல்லுங்க. மதுரையில் மாவட்ட செயலாளர் தளபதி இருக்கார், அமைச்சர் மூர்த்தி இருக்கார், பிடிஆர் பழனிவேல்ராஜன் இருக்கார். பிடிஆர்காரையே ஏர்போர்ட்டில் வச்சு பிஜேபிக்காரை அடித்தான். அன்னைக்கே திமுக ஒன்றும் செய்யலையே.
ஆடியோ லீக் ஆச்சு.
அப்போ அடிப்படையில் வந்து எதுக்கு திமுகவை ஆதரிக்கணுன்ற கேள்வி முற்போக்கு சக்திகளுக்கு வருமா வராதா சொல்லுங்கள். இலவச இணைப்பா மூர்த்தி வீட்டில் வேலை செய்கிறவங்களா நம்ம?
ம் ம்
இப்போ அடிப்படையில் வந்து இன்றைக்கி இப்போ பிரச்சனை நடக்குது, இது மாதிரி பல தடவை நடந்திருக்கு. போலீஸை கூப்பிட்டு கேட்கணுமா இல்லையா? நம்ம கூப்பிட்டு கேட்கணுமா இல்லையா? பிடிஆர் கூப்பிட்டு கேட்க போகிறாரா? தளபதி கூப்பிட்டு கேட்க போகிறாரா? மூர்த்தி கூப்பிட்டு கேட்க போகிறாரா? இவங்களுக்கு எதுக்கு திரும்ப எலெக்ஷன் வேலை செய்யணும்? பிஜேபிக்காரன் திமுக ஆட்சியில் நம்ம எல்லாம் திமுக ஆதரித்து வேலை செய்கிற போது நம்மளை தாக்க வாரா. அம்பேத்கர் பிறந்த நாளில் வந்து அம்பேத்கர் கொள்கைக்கு எதிரான வேலையை செய்கிறான். இதில் திமுக காரங்க யாராவது ஒருத்தருக்கு வருத்தம் இருக்கா? கோபம் வருதா? போலீஸ் ஏன் அப்படி செய்கிறீங்கன்னு கேட்பாங்களா? ஒன்றுமே கிடையாது. ஜாதி ஒழிப்பு இந்த நாட்டில் முக்கியமான ஒரு விஷயம், பெரியார் கொள்கை. அதற்காக
இன்னைக்கு கூட அம்பேத்கரோட பேரை அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு.
அது சொல்லியிருக்காருல்ல. அதனால் வந்து ஜாதி ஒழிப்பு முக்கியமான விஷயம், அதுக்கு திமுக எதுவும் செய்ய மாட்டேங்குது. சனாதன ஒழிப்பு, சனாதனவாதிகளை வளர விடாமல் தடுப்பது, பார்ப்பனியத்தை வளர விடாமல் தடுப்பது, இதுதான் அரசியல். களத்தில் நின்று வேலை செய்யணுங்க. நீ பிஜேபிக்கார இப்படி பிரச்சனை பண்ணுற போது களத்தில் நிற்கிறது யார்? அதுதான் அரசியல். இது நல்ல வெள்ளை சட்டை போட்டு ஒரு துண்டை போட்டு செல்ஃபோனை கையில் வச்சுட்டு ஏசி காரில் போய் இறங்கி அப்படியே எந்த பார்த்துட்டு அப்படியே பேசி ஒரு ப்ரெஸ் பார்த்து கொடுத்துட்டு ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு அப்படியே போகிறதா அரசியல்? அவனை களத்தில் யார் எதிர்கொள்கிறது? பிஜேபி இன்னும் தீவிரமாக அவன் தாக்குதல் வந்து நடக்கும். இனி பேச விட மாட்டான், தகராறு பண்ணுவான், கூட்டத்தில் வந்து தகராறு பண்ணுவான், எல்லாம் நடக்கும்.
கூடுதலாக இருக்கணும்.
இதை களத்தில் வந்து இங்கே திருப்பரங்குன்றம் பிரச்சனை எடுத்துக்கோங்க. திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் களத்தில் வைத்து பாஜகவை முறியடித்தது முற்போக்கு அமைப்புகள். ஸ்டெர்லைட் பிரச்சனையில் களத்தில் வைத்து கார்ப்பரேட் பாசிசத்தை முறியடித்தது முற்போக்கு அமைப்புகள். மீத்தேன் விவகாரத்தில் முறியடித்தது முற்போக்கு அமைப்புகள். டங்ஸ்டன் விவகாரத்தில் முறியடித்தது முற்போக்கு அமைப்புகள், மக்கள்.
இப்படி எல்லாத்துலேயும் பெரிய கட்சிகள், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய கட்சிகள் வந்து அவங்களோட பங்களிப்புன்றது ஜீரோ, எதுவுமே கிடையாது. அதை வச்சு அரசியல் பண்ணுவாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டால், ஒரு வக்கீல்கிட்ட கொடுத்து கேஸ் போட்டு வந்தால் போதுமா அது? இப்போ களத்தில் நின்று வேலை செய்யணும். அதைத்தான் நம்மளுக்கு பெரியார் சொன்னார், அதைத்தான் அண்ணா சொன்னார். அண்ணா சொன்னதை கடைபிடிங்கள் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி அந்த அம்பேத்கர் பிறந்த நாளில் அம்பேத்கர் சொன்ன விஷயங்கள் நீ கோஷமாக போடாத அப்படின்னு போலீஸும் பிஜேபியும் சொல்கிறான். அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்றது முக்கியம். அம்பேத்கர் வந்து 1956 அக்டோபர் 14ஆம் தேதி நாக்பூரில் 6 லட்சம் பேரோடு நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று சொல்லி புத்த மதத்துக்கு மாறுறார். அந்த சூழலில் 22 உறுதிமொழிகள் எடுக்கிறார். சரிங்களா? அம்பேத்கருக்கு உண்மையாக இருக்கிறதுனா அந்த 22 உறுதிமொழியை கடைபிடிக்கிறதா உண்மை.
கண்டிப்பாக.
முதல் உறுதிமொழி வந்து, நான் பிரம்மா, சிவன், விஷ்ணுவை கடவுளாக வணங்க மாட்டேன், நம்ப மாட்டேன். I shall have no faith in Brahma, Vishnu and Mahesh, nor I shall worship them அப்படின்றது அவரோட முதல் உறுதிமொழி. ரெண்டாவது உறுதிமொழி, நான் ராமன், கிருஷ்ணன் இரண்டும் இறைவனின் அவதாரம் என்று நம்ப மாட்டேன், வணங்க மாட்டேன். I shall have no faith in Rama and Krishna who are believed to be incarnation of God, nor shall I worship them அப்படின்னு அம்பேத்கர் சொல்கிறாருங்க. ஜெய் ஸ்ரீராம்னு அவன் வந்து கோஷம் போடுறான், நம்மளை கோஷம் போட விட மாட்டான். இது போலீஸும் வேடிக்கை பார்க்குது, அந்த சைடு நிற்கிது. என்ன செய்யறது சொல்லுங்கள். மூணாவது, நான் கௌரி, கணபதி, இந்து கடவுளர்கள் மற்றும் பெண் கடவுளர்களை நம்ப மாட்டேன், வணங்க மாட்டேன். இது மாதிரி வரிசையாக வந்து சொல்லிட்டு வர்றாரு. எந்த ஒரு விழாவிலும் எந்த ஒரு விழாக்களையும் எனது எந்த ஒரு விழாக்களையும் நிகழ்த்த பார்ப்பனர்களை அனுமதிக்க மாட்டேன். இதை கடைப்பிடிக்கிறதானே இன்னைக்கு ஜான் பாண்டியன் போகிறாரு அம்பேத்கர் விழாவுக்கு, ஏர்போர்ட் மூர்த்தி போகிறாரு அம்பேத்கர் விழாவுக்கு.
ம்.
ஆனால் அவன் நீங்கள் பார்ப்பனர்களில் இருந்துக்கிட்டு அம்பேத்கருக்கு என்ன உண்மையாக இருக்க முடியும் சொல்லுங்கள்?
அவர் என்டிஏ கூடலாம் இருக்குன்னு சொல்கிறாங்களே.
என்டிஏ கூட்டணியில் இருக்காங்க, பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. இப்போ நம்ம படிக்கிற எல்லாமே முழுக்க முழுக்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் கொள்கைக்கு எதிரான விஷயத்தை அம்பேத்கர் உறுதிமொழி எடுத்திருக்கார். நான் சமத்துவத்தை நிலைநிறுத்த முயற்சி செய்வேன், நாட்டின் எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் காட்டி பாதுகாப்பு. நான் மனித நேயத்துக்கு முரணாக சமத்துவம் இல்லாத கேடுகெட்ட இந்து மதத்தை விட்டொழித்து இன்று முதல் புத்த மதத்தில் இணைகிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஓ.
இதை விட என்ன தெளிவாக சொல்லணும்? ஆனால் பிஜேபிக்காரன் என்னை கையில் எடுத்துகிட்டு வந்து நம்ம கோஷத்தை அம்பேத்கர் சொன்னதை சொல்ல விட மாட்டான், அம்பேத்கர் கொள்கைக்கு நேர எதிராக வந்து பண்ணுறான். நம்ம ஊர் நம்ம போய் முழக்கம் போட்டு மாலை போடுறோம்ல, அதுவரை போலீஸ் அவனை தடுத்து நிறுத்தி வச்சுக்க வேண்டியான. கொஞ்ச நேரம் நின்னான்னா அவன் நம்ம மாலை போட்டு கீழே வர்றதுக்குள்ள முன்னாடி வந்து அவனை ஏன் நிற்க வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துருச்சு? அப்போ இந்த உளவுத்துறை யாருக்கு வேலை பார்க்குது? சண்டை போட்டோன்னு உளவுத்துறையை விடுறாங்களா எனக்கு தெரில. காமன் சென்ஸ் வேணாமா?
ம்.
அவன் இந்த அம்பேத்கர் கொள்கைக்கு நேர் எதிரான ஒருத்தன், அவன் ஒரு முழக்கம் போட்டு வர்றான். நம்ம அம்பேத்கர் கொள்கையை ஆதரிக்கிறவங்க நம்ம முழக்கம் போடுறோம், அந்த கொள்கைக்கு எதிரானவன்ற நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம முழக்கம் போடுற போது அவன் முழக்கம் போட்டால் இது பிரச்சனை வரும்னு போலீஸுக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு காமன் சென்ஸ் உள்ள எல்லாருக்கும் தெரியும்ல.
கண்டிப்பாக
ஆனால் அவன் வர விடுறான், தகராறு பண்ண விடுறான், கொட்டடிக்க விடுறான், நம்மளை முழக்கம் போடாமல் தடுக்கிறான். எல்லா வேலையும் காவல்துறை செய்கிறது. பிஜேபி இப்படி அராஜகம் பண்ணுறாங்க. இப்போ இன்னைக்கு தேவை அப்படின்னா வந்து உண்மையிலேயே பெரியார் கொள்கையை அமுல்படுத்தக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் தேவையோ அப்படின்னு சிந்திக்கிற அளவுக்கு தான் விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த எலெக்ஷன் நிச்சயமாக ஈஸியாக வந்து இருக்காது. எல்லா வகையிலும் வந்து பல்வேறு பிரச்சனைகள் வந்து இருக்கும்.
டஃப்.
இப்போ மதுரையில் அமைச்சர் மூர்த்தி இத்தனை வருஷமாக இப்போ எலெக்ஷனே வரப்போகுது, என்னைக்காவது ஒரு முற்போக்கு அமைப்புகளை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது கேட்டிருப்பாங்களா? உங்கள் மேலேயே எவ்வளோ வழக்கு போடுறாங்க, போன ஆட்சியிலும் போட்டாங்க, இந்த ஆட்சியிலும் போட்டாங்க, என்ன இருக்குது கேள்வி வருமா இல்லையா? இப்போ உண்மையாக திமுகவை ஆதரித்தவர்களோட மனக்குமுறலாக தமிழ்நாடு முழுக்க இருக்குது. நீங்கள் சுபவியை கேட்டு பாருங்கள், போகிற இடத்துல எல்லாரும் அவர்கிட்ட சொல்லுவாங்க.
ம் ம்.
மதிவதனை கேட்டு பாருங்க, போகிற இடத்துல எல்லாரும் அதை சொல்லுவாங்க. எல்லா முற்போக்கு அமைப்புகளுக்கும் இதாக வந்து இந்த வருத்தம் தீவிரமாக இருக்குது. வேறு வழி இல்லைன்னு தான் திமுகவை ஆதரிக்கிறேன்னு தான் சொல்கிறாங்க. அது நீண்ட காலத்துக்கு அப்படி இருக்காது. களத்தில் நம்ம தான் நிற்க போகிறோம், முற்போக்கு சக்திகள் தான் நிற்க போகிறோம். நமக்கான பாதுகாப்பு கூட இன்றைக்கி இல்லாத நிலைமை தான் இருக்குது. பிஜேபிக்காரன் அடிச்சிருந்தாலும் இப்போ என்ன செய்ய முடியும்? போலீஸ் பெருசாக நடவடிக்கை எடுத்து நம்ப முடியுமா? திமுக கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்துன்னு நம்ப முடியுமா? அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கான பாதுகாப்பை நாம் உறுதி செய்து களத்தில் நின்று போராட வேண்டிய ஒரு தேவையும் சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. நாம் பெரியார் கொள்கையை, அம்பேத்கர் கொள்கையை, மார்க்சின் கொள்கையை உறுதியாக படித்ததால், ஊன்றி படித்ததால் இன்றைக்கி களத்தில் உறுதியாக வந்து நிற்கிறோம். பிஜேபிக்காரன் 100 பேரில் 1000 பேர் இருந்தாலும் நாம் களத்தில் நிற்போம். இன்றைக்கி அப்படி நின்று தான் வந்திருக்கிறோம். போலீஸை தாண்டி தோழர்கள் உறுதியாக நின்று அவர்களை எதிர்த்திருக்கிறோம். திருப்பரங்குன்றத்திலே அப்படி வீழ்த்துவோம். எதிர்காலத்திலும் எல்லா தோழர்களும் இதை பற்றி சிந்திக்கணும். குறைந்தபட்சம் தேர்தலை விட்டுருங்க, அதை தாண்டி எல்லா அமைப்புகளும் கட்சிகளும், நான் சொல்கிறது திருமாவளவன், சிபிஐ, சிபிஎம், முற்போக்கு சக்திகள், எம்எல் எல்லாரும் சேர்ந்து தான் நான் சொல்கிறேன். நாம் தான் எப்போவும் நம்ம களத்தில் நிற்கிறோம், இவர்களை வந்து எதிர்கொள்கிறோம். ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி எதிர்கொள்கிறோம், இன்னொரு பக்கம் போலீஸை எதிர்கொள்கிறோம். எதிர்கொள்வதற்கான ஒரு பொதுவான ஒரு சித்தாந்த அடிப்படையிலான ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டிய அவசியம் இன்னைக்கு இருக்குது. தோழர்கள் அதை பரிசீலிக்கணும்.
நன்றி சார்.
நன்றி.